வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறது சென்னை புத்தக திருவிழா 2024 ஜனவரி 3 தொடங்கி ஜனவரி 21 வரை நடைபெறுது. நடைபெற இடம் YMCA மைதானம், நந்தனம். ஸோ இங்கே வந்துட்டு ஒரு 600க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள், 450க்கும் மேற்பட்ட பதிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் வந்திருக்காங்க. இதில் முதல் 5 வரிசை நான் ஏற்கனவே முதல் 2 பாகங்கள் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது அடுத்த 3 வரிசை, 5, 6, 7, 8 இந்த வரிசை. இதில் உள்ள முக்கியமான பப்ளிகேஷன்ஸ் அண்ட் செல்லர்ஸ் தான். ஸோ என்ட்ரி டிக்கெட் 10 ரூபா. அனைத்து ஸ்டால்லையும் குறைஞ்சது 10% டிஸ்கவுண்ட் உண்டு. ஸோ இது F34 Tamilani பதிப்பகம். இவங்கள்ட்ட ஜோர்பா த கிரேக் ரொம்ப ஃபேமஸான புத்தகம் இருக்குது. அதே மாதிரி கலீல் ஜிப்ரானோட புத்தகங்கள், ஃப்ரான்சிஸ் கிருபாவோட கவிதைகள், அப்புறம் சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய காவல் கோட்டம். தமிழினி தான் ஃபஸ்ட்டு பிரிண்ட்டு கொண்டு வந்தாங்க, அப்புறம் தான் விகடன் கொண்டு வந்தாங்க. தமிழில் கொஞ்சம் விலை கம்மியாகவும் இருக்கும் காவல் கோட்டம். அதே போல் ஜெயமோகனுடைய நூல்கள் இங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. நாஞ்சில் நாடனுடைய நூல்கள் இருக்குது. ஏன்னா ஜெயமோகனோட நூல்கள் மொத்தமும் இப்போ காப்பிரைட் விஷ்ணுபுரம் பப்ளிகேஷன் போயிருச்சு. அது நான் முதல் பார்ட் வீடியோவில் காமிச்சிருக்கேன். அடுத்து F36 உயிர்மை பதிப்பகம். உயிர்மையை பொறுத்தவரையும் மனுஷபுத்திரனருடைய பதிப்பகம் இது. இங்கே அந்த 1001 இரவுகள் 4 பார்ட்டாக கிடைக்கிது. சின்ன பிள்ளையில ரொம்ப விரும்பி படிக்கிற ஒரு கதை இது. ஏன்னா சிந்துபாத் கதையெல்லாம் இதில் தான் வரும். இதோட கிளைக்கதை தான் இது. அக்பர் பீர்பால் எல்லாமே. அக்பர் பீர்பாலில் அலிபாபாவும் 40 இடமும். அதே மாதிரி ஆடு ஜீவிதம். ஸோ ஆடு ஜீவிதம் எதிர் வெளியீட்டில் தான் வழக்கமாக கிடைக்கும். இந்த மாதிரி இவங்களும் பிரிண்ட் கொண்டு வந்திருக்காங்க. உயிர்மை நீங்கள் ரேட் கம்பேர் பண்ணி வாங்கிக்கலாம். உயிர்மையில் விலை கம்மின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சுஜாதாவோட அனைத்து படைப்புகளும் கிடைக்கும். குறிப்பாக இங்கே பாருங்கள், பாக்கெட் நாவல்கள். இது ஒரு 50 ரூபா ரேஞ்சிலேருந்தே கிடைக்கிது இந்த ரேட்டு. அடுத்து இந்த நீர் அப்படிங்கிற புத்தகம் சென்னை பெருவெள்ளத்தை மையமாக வச்சு எழுதப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உயிர்மை அவசியம் போய் பாருங்கள், ஒரு முக்கியமான ஸ்டால். அடுத்து F37 Higginbothams. So சென்னையில் உள்ள எல்லாருக்குமே தெரியும் ஹிகின் போதம்ஸ் ஆங்கில புத்தகங்கள். அநேகமாக அங்கே நேரில் அவங்க tamil புத்தகம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நாளாக போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன், இன்னும் முடியல. ஹிகின் போதம்ஸ் வழியாக மவுண்ட் ரோட்டில் போயிருக்கேன், வந்திருக்கேன், இன்னும் அது உள்ளே போகல. ஸோ இங்கே வந்து காயின் கலெக்ஷன்ஸ், அப்புறம் ஸ்டாம்ப் கலெக்ஷன், வெளிநாட்டு பணம், அதோட கலெக்ஷன்ஸ் கூட இருந்துச்சு. அடுத்து 426 சாகித்ய அகாடமி. ஸோ இப்போ நான் சாகித்ய அகாடமி காட்டுறேன். ஏற்கனவே பப்ளிகேஷன் டிவிஷன், நேஷனல் book ட்ரஸ்ட்லாம் காமிச்சிருக்கேன் போன பாகங்களில். இது எல்லாமே கவர்மெண்ட்டோட பதிப்பகங்கள், கவர்மெண்ட்டோட ரொம்ப முக்கியமான பதிப்பகங்கள். இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து இலக்கிய நூல்களும் கிடைக்கும் இங்கே. ஸோ வெறும் தமிழில் சாகித்ய அகாடமி விருது பெற்றதும் இல்லாமல் இந்தியா முழுமைக்குமான சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள், அதோட மொழிபெயர்ப்புகள் இங்கே கிடைக்கும். இது கம்பல்சரி போய் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்டால். அடுத்து 440 செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம். இதுவும் சென்ட்ரல் கவர்மெண்டோடது. இங்கே பார்த்தோன்னா திருக்குறளே 10க்கும் மேற்பட்ட மொழிகளில், இந்திய மொழிகள்லையும் பிற நாட்டு மொழிகளையும் மொழிபெயர்ப்பு வச்சுருப்பாங்க. இங்கே 50% தள்ளுபடி. ஏன்னா வழக்கமாக bookfair இல் 10% வந்து தள்ளுபடி உண்டு, இங்கே 50%.
ஸோ திருக்குறள் மட்டும் இல்லை, நற்றிணை, பரிபாடல், அந்த 8 தொகை, 10 பாட்டு, அதில் உள்ள அனைத்து நூல்களுமே Tamil and English, minimum English translation இருக்கும். இது போக திருக்குறளுக்கு நிறைய லாங்குவேஜில் டிரான்ஸ்லேஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாலும் விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்து 444 விருட்சம் வெளியீடு. இது எழுத்தாளர் அழகிய சிங்கர் அவருடைய பப்ளிகேஷன்ஸ் இது. ஸோ அவருடைய படைப்புகள். அது மட்டும் இல்லாமல் சுஜாதாவோட நாவல்கள் இங்கே இருக்குது, இறையன்போட புத்தகங்கள் இங்கே இருக்குது. பட் இவங்களுடைய ஓன் பப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா கானாசு படைப்புகள், லாசராவோட படைப்புகள், அப்புறம் நகுலனோட படைப்புகள், இதெல்லாம் இங்கே ஒரு மேஜர் அட்ராக்ஷன். இங்கே பாருங்கள், கானாசுவோட அனைத்து படைப்புகளும் இங்கே இருக்குது. அது குறிப்பாக அவருடைய விமர்சனங்கள், இலக்கிய விமர்சனங்கள், அது இங்கே ரொம்ப ஒரு முக்கியமான ஈர்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஸ்டால். அடுத்து 7வது வரிசையில் இருக்கும் இப்போதைக்கு. ஸோ நிறையா ஸ்டால் நான் காமிச்சதில் விடுபட்டு போயிருக்கலாம், அது ஒரு வீடியோ லென்த்துக்காக தான், எதையும் விடணும்னு இல்லை. இது 448 ஆழ்வார்கள் ஆய்வு மையம். இது நம்ம எம்பி ஜெகத்ரட்சகன் அவருடைய பப்ளிகேஷன்ஸ். இது எல்லாமே அவர் எழுதின புத்தகங்கள். ஸோ ஃப்ரண்ட்லேயே டைட்டில் போட்டிருப்பாங்க, நயவுரை நம்பி ஜெகத்ரட்சகன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள் தான் இது எல்லாமே. குறிப்பாக விஷ்ணு பக்தர், விஷ்ணுவுக்காக எழுதப்பட்டது. அடுத்து டாக்டர் உவே நூலகம். இங்கே வந்து உவே சாமிநாத ஐயர் அவருடைய படைப்புகள் மொத்தமாக தனியாக இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி இந்த ஸ்டால் நான் வெளியூர்களில் பார்த்ததில்லை. ஸோ இங்கே வந்து தனியாகவே இருந்துச்சு. அவருடைய எழுத்துக்கள் அனைத்தும் ஒரே இடத்துல. அடுத்து S2 பக்தி நூல்கள், அதாவது இந்து சமய அறநிலைத்துறையே வந்துட்டு பக்தி சார்ந்த நூல்கள் விற்கிறாங்க. ஸோ இதுக்கு பக்கத்துலேயே வந்து நேஷ்னல் book ட்ரஸ்ட்டும் இருக்குது. ஸோ இது வந்து தமிழக அரசோடது, அது மத்திய அரசாங்கத்தோடது. ஸோ உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த நூல்கள் நிறைய தனித்தனி பப்ளிகேஷன்ஸும் விற்கிறாங்க, இங்கே அரசாங்கமும் விற்கிது. இவங்க நேஷ்னல் book ட்ரஸ்ட். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு சாகித்ய அகாடமி காமிச்சேன். ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து பப்ளிகேஷன் டிவிஷன் காமிச்சிருக்கேன். இது எல்லாமே உங்களுடைய வாசிப்பை வந்து இன்னும் மேம்படுத்தணும், அடுத்த தளத்துக்கு கொண்டு போகணும், இந்திய அளவில் உங்கள் வாசிப்பை வந்து விரிவாக்கணும் அப்படின்னா இந்த ஸ்டால்ஸ் வந்து பாருங்கள். ஆனால் வாசிக்க கொஞ்சம் சிரமங்கள் இருக்கலாம், ஏன்னா அது மொழிபெயர்ப்பில் உள்ள சிரமங்கள் இருக்கும். பட் நீங்கள் ஒரு அப்கிரேட் ஆகிறதுனா இந்த ஸ்டால்ஸ்லாம் வந்து வாசிக்கலாம். அடுத்து 473 74 டிஸ்கவரி பப்ளிகேஷன்ஸ். ஸோ வந்துட்டு இங்கே பூமணியோட படைப்புகள், வேல ராமமூர்த்தி அவருடைய படைப்புகள், வைரமுத்துவோட படைப்புகள், தஞ்சை பிரகாஷோட படைப்புகள், பட்டுக்கோட்டை பிரபாகர், இதெல்லாம் பட்டுக்கோட்டை பிரபாகரில் தஞ்சை பிரபாகர், தஞ்சை பிரகாஷ் அவருடைய படைப்புகள் எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ இது வந்து இவங்க ரெண்டு இடத்துல ஸ்டால் போட்டிருக்காங்க. இது டிஸ்கவரி பப்ளிகேஷன்ஸ், இன்னொரு இடம் Discovery book palace. Book palace தான் வழக்கமாக ஸ்டால் போடுவாங்க, இந்த வாட்டி பப்ளிகேஷன்ஸும் போட்டிருக்காங்க. ரெண்டுமே ஒரே கம்பெனி தான். அடுத்து 476 77 அன்னம் பப்ளிகேஷன்ஸ். இங்கே பொறுத்தவரையும் கீராவோட படைப்புகள் இங்கே பாருங்கள், 9 தொகுதி மொத்த படைப்புகளாக இருக்கும். அது இல்லாமல் சின்ன சின்ன நூல்களும் இருக்குது. உங்களுக்கு மொத்தமாக வாங்க முடியாட்டி கூட சின்ன நூல்கள் வாங்கிக்கலாம். அதே போல் குடவாயில் பாலசுப்ரமணியம் அவருடைய அந்த ஆராய்ச்சி நூல்கள் அனைத்துமே இங்கே இருக்குது. ஸோ அன்னம் பதிப்பகம் அவசியமாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு பப்ளிஷர்ஸ்.
கோபல்ல கிராமம், கோபல்லபுரத்து மக்கள்லாம் இங்கே தான். அடுத்து 483 சிந்தன் புக்ஸ். இங்கே பார்த்தோன்னா அந்த 7 தலைமுறைகள், அலெக்ஸ் ஹேலி எழுதின ரூட்ஸ், அதோட மொழிபெயர்ப்பு இது. இது ஒரு முக்கியமான புத்தகம். 491 நன்சை பிரசுரம். இது நன்சை பிரசுரம் போட்டிருந்தாலும் சீர் வாசகர் வட்டம் அவங்களுடைய புத்தகங்கள் இங்கே இருக்குது. புத்தமும் அவர் தம்மமும் அம்பேத்கரை பற்றிய அம்பேத்கரோட நூல். அதுபோக தாய், அப்புறம் இந்த நூற்றாண்டின் 100 சிறுகதைகள், கந்தர்வன் கதைகள் 200 ரூபாய்க்கு கிடைக்கிது மொத்த படைப்புகள். புதுமை பித்தன் கதைகள் 250 ரூபா நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ நான் போனப்போ வரல, இப்போ வந்திருக்கும்னு நினைக்கிறேன். கடலுக்கு அப்பால் புயலில் ஒருத்தவங்க ரெண்டும் சேர்த்து 100 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து 502 ஆலி பதிப்பகம். இங்கே ஒரு புத்தகம் என்னை அட்ராக்ட் பண்ணுச்சு. ஏன்னா அந்த மீ அறிவுன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து பில்கேட்ஸ் அவர்களே பரிந்துரைத்த புத்தகம் அப்படின்னு பின்பக்கம் போட்டிருந்துச்சு. இது ஒரு ஆங்கில புத்தகத்தோட மொழிபெயர்ப்பு தான். ஸோ நமக்கு ஆங்கிலத்தில் வாசிக்க சிரமமாக இருக்கின்றப்ப அந்த மொழிபெயர்ப்பே கிடைக்கிது. இவங்க விபி சிங் வாழ்க்கை வரலாறு, அரக்கர். இது வந்து இங்கிலீஷில் வந்து த டிஸ்ட்ரப்டர்னு இருக்கும், அதோட மொழிபெயர்ப்பு. இங்கேயும் பார்த்தோன்னா இங்கே பாருங்கள், அண்ணாவோட படைப்புகள் மொத்தமாக இருக்குது. ஏற்கனவே நான் ஃபஸ்ட்டு பார்ட் வீடியோலையும் அண்ணாவோட படைப்புகள் கிடைக்கிறது காமிச்சிருந்தேன். இங்கேயுமே அண்ணாவோட படைப்புகள் மொத்தமாக கிடைக்கிது. இன்னொரு சூப்பர் புக் இங்கே காமிக்கணும். இதுதான் அது தமிழரோட வரலாற்று கால வரிசை. ரொம்ப சிம்பிளாக போட்டிருந்தாங்க, இப்போ வாசிக்க எளிமையாக. இது வந்து மின்னசோட்டா பல்கலைக்கழகத்தில், இங்கே பாருங்கள், மின்னசோட்டா தமிழ்ச் சங்கம் அவங்க போட்டது. ஸோ 8வது வரிசைக்கு வந்தாச்சு. மினர்வா பப்ளிகேஷன்ஸ், பப்ளிகேஷனாலும் இவங்க செல்லர். ஸோ எல்லா இங்கிலீஷ் புக்கும் ஃபேமஸான இங்கிலீஷ் புக்ஸ் இங்கே கிடைக்கும். ஸோ இங்கே ஒரு இடமா இங்கிலீஷ் புக்ஸ் வாங்கணும் அப்படின்னா இங்கே வந்துடலாம். அடுத்து 516 ஷேக்ஸ்பியர் பப்ளிகேஷன். கோயம்புத்தூர் book ஃபேரில் உங்களை காமிச்சிருக்கேன். ஷேக்ஸ்பியரோட படைப்புகள் மொத்தம் இங்கே இருக்கும் பேருக்கேற்ற மாதிரியே. அடுத்து 527 ஹெர் ஸ்டோரிஸ். இது வந்து பெண்ணியம் சார்ந்த நூல்கள், அதுதான் இங்கே ஒரு முக்கியமான விஷயம். இது போக நிவேதா லூயிஸோட 2 ஃபேமஸான புத்தகம், அறியப்படாத கிறிஸ்தவம், கிறிஸ்தவத்தில் ஜாதி. இங்கே பாருங்கள், இந்த புத்தகங்கள் இங்கே கிடைக்கும். அடுத்து 529 LKM publication. கல்கியோட படைப்புகள் மிகவும் விலை குறைவாக LKMல கிடைக்கும். பிக்சர்ஸ் இல்லாமல் புக் ரொம்ப குவாலிட்டிலாம் நல்லா தான் இருக்கும். ஸோ இதுவும் வந்து நீங்கள் பாருங்கள். அடுத்து 534 சிங்கப்பூர் இலக்கியம். இது சிங்கப்பூரில் வாழ்கிற தமிழ் எழுத்தாளர்கள் அவங்களுடைய படைப்புகள் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ நான் அந்த 3 பார்ட் வீடியோலையுமே குழந்தைகள் ஸ்டால்ஸ் காமிக்கலை. ஏன்னா குழந்தைகள் ஸ்டால்ஸ் நான் தனி வீடியோ போடுறேன். ஏன்னா அதுவே ஒரு 25-30 ஸ்டால் விதவிதமாக வித்தியாசமாக இருக்குது. அதை நான் தனி வீடியோவில் போடுறேன். F55 Discovery book palace. ஏற்கனவே நான் டிஸ்கவரி பப்ளிகேஷன்ஸ் காமிச்சேன். ரெண்டும் ஒரு கம்பெனி தான், அதாவது பிரதர் சிஸ்டர் நிறுவனங்கள் மாதிரி தான். ஸோ சீசு செல்லப்பாவோட சுதந்திர தாகம், அவருடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். அப்புறம் வைரமுத்து படைப்புகள், வேலராமமூர்த்தி படைப்புகள், பிரபஞ்சனோட படைப்புகள், இது எல்லாமே இங்கே கிடைக்கும். So Discovery book palace, Discovery publications ரெண்டில் எங்கே வேணாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஓநாய்க்குல சின்னமும் இங்கே கிடைக்கிது.
அடுத்து F54 sixth sense publications. நான் ஏற்கனவே போன பக்கத்தில் வானவில் புத்தகாலயம் காமிச்சேன், அதுவும் சிக்ஸ்த்து சென்ஸும் சேம் தான். ஸோ ரெண்டுலேயுமே முகில், SLV மூர்த்தி, ஆர் முத்துக்குமார் இவங்களுடைய புத்தகங்கள் கிடைக்கும். நான் ஃபிக்ஷன் எளிமையாக வாசிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஸ்டால் இது. இதேமாதிரி கிழக்கு பதிப்பகம் ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்டால் தான், நான் ஃபிக்ஷன் எளிமையாக வாசிக்கிறதுக்கு. அடுத்து F49 new century book house. ரஷ்ய மொழிபெயர்ப்புகள், கம்யூனிசம் சார்ந்த நூல்கள், இந்திய வரலாறு, வரலாறு சார்ந்த நூல்கள் எல்லாமே இங்கே இருக்கும். இங்கே பாருங்க, ராகுல்ஜியோட சுயசரிதை. ஏன்னா ராகுல்ஜியோட வால்காவிலிருந்து கங்கை வரை ரொம்ப ஃபேமஸான புத்தகம். போன வருடத்தின் சிறந்த 10 புத்தகங்களில் ஒன்றா நானும் சொல்லியிருந்தேன் அதை. அதே மாதிரி அப்துல் கலாமோட புத்தகங்கள் இங்கே கிடைக்கிது, இரேன்போட புத்தகங்கள் கிடைக்கிது. பட் குறிப்பாக எனக்கு இங்கே உள்ள வரலாற்று புத்தக சீரீஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், ரோமிலா தாப்பர், டிடி கோசாம்பி, பிபன் சந்திரா, ஏஎல் பசாம் அவங்களாம் எழுதின புத்தகங்கள் இங்கே இருக்கும். ஸோ இந்த ஸ்டால் அவசியம் போய் பார்க்க வேண்டியது. இதற்கு பக்கத்துலேயே பாரதி புத்தகாலயம் வந்துச்சு. இது F48 alliance company. அலையன்ஸை பொறுத்தவரையும் கோட்டயம் புஷ்பநாத் அவருடைய மொத்த படைப்புகளும் இங்கே இருக்குது. ஸோ பேய் கதைகள் சுவாரஸ்யமாக படிக்கணும்னா படிக்கலாம். ஏன்னா கோட்டயம் புஷ்பநாத்லாம் போன வருஷம் நம்ம வியூவர்ஸ் தான் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் அமானுஷ்யம்னாலே இந்திரா சவுந்தரராஜன் மட்டும்தான் படிப்பேன். பட் நீங்கள் சஜஸ்ட் பண்ணி வாசிச்சது தான், அதற்கு ஒரு நன்றி. ஸோ ராக்கி ரங்கராஜனுடைய புத்தகங்கள் இங்கே கிடைக்கும். அதே மாதிரி தேவன் அவர்கள் எழுதிய புத்தகங்கள் இங்கே கிடைக்கும். ஏன்னா தேவனுடைய துப்பறியும் சாம்பு வந்து ரொம்ப ஃபேமஸ், சின்ன பிள்ளைகளுடைய ஃபேவரட் ஸ்டோரி. ஏன்னா நம்ம ஷெர்லாக் ஹோம்ஸ் படிக்க முடியாட்டி கூட துப்பறியும் சாம்பு அந்த சின்ன வயசில் படிக்கிறது. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இது. அடுத்து F47 Bharathi Puthakalayam. இங்கே வந்து ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம் இரா முருகவேல் மொழிபெயர்த்த நூல் ரொம்ப ஒரு ஃபேமஸ். அதே மாதிரி ஆயிஷா நடராஜன் கல்வியை குறித்து எழுதின நூல்கள் நிறையா இங்கே இருக்கும். இங்கே பாருங்க, கருப்பர் நகரம் கரண் கார்கி எழுதின அது ஒரு சூப்பர் புத்தகம். இவங்களும் book ஃபார் சில்ட்ரனே தனியாக ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. அதை நான் சில்ட்ரன் ஸ்டால்ஸ் காட்டும் போது நான் காட்டுறேன். பாரதி புத்தகாலயம் ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்டால், அவசியம் போய் பாருங்கள். அடுத்து 565 தென்னிந்திய பதிப்பகம். இவங்க வந்து மொத்தமாக அந்த சீர் வாசகரோட்டத்தோட புத்தகத்தை தான் வச்சுருந்தாங்க. இவங்க நூற்றாண்டின் சிறந்த 100 கதைகள், அது மாதிரி கந்தர்வன் படைப்புகள் 200 ரூபா. போன மாதம் 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்களாம், இப்போ 200 ரூபா ஆயிடுச்சு. அதே மாதிரி தாய், புத்தமும் அவர்த்தமும் இதெல்லாம் குறைந்த விலையில் கிடைக்கிது. ஸோ 9வது வருஷத்துக்கு வந்தாச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வெளிச்சத்தில் தொடங்கினேன், மதியம் ஒரு 2:30 தொடங்கினேன். இப்போ மணி 5:30. ஏன்னா ஒரு 3 மணி நேரம் நான் வீடியோ 3.5 மணி நேரம் எடுத்தேன். 125 நிமிஷம் கிளிப்பு 2 நாளாக எடிட் பண்ணி நான் 3 பாகத்தில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ நிறையா ஸ்டால் விட்டு போயிருக்கும், அதற்கு சாரி கேட்டுக்கிறேன். 584 ஓரியன் பிளாக் ஸ்வான். இவங்கள்ட்ட என்னென்னா வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து புக்ஸ் இங்கே கிடைக்கும். ஸோ இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு தேவையான புத்தகங்கள் எல்லாமே இங்கேயும் கிடைக்கும். இன்னொன்று எமரால்டு பதிப்பகம் இருக்குது, அதை நான் அடுத்து காட்டுறேன், அங்கேயும் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே போட்டித் தேர்வுகளுக்கான சில புத்தகங்கள் இருக்குதுன்னு காமிச்சாங்க, அதுவும் இருந்துச்சு.
நான் ஒரு வீடியோ நீளத்திற்காக ரொம்ப முக்கியமான ஸ்டால்கள் தான் காமிச்சிருக்கேன். நிறையா செல்லர்ஸ் நான் அந்த வாட்டி காட்டலை, நிறையா ரிலீஜியஸ் ஸ்டால்ஸ் இந்த மாதிரி நான் காட்டலை. ஸோ அதெல்லாமே ஒரு வீடியோ நீளத்துக்கு தான் பர்பஸாக அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா சென்னைக்கு மட்டுமே வரக்கூடிய நிறையா பப்ளிஷர்ஸ் இருக்காங்க, அவங்கள குறிப்பாக காமிச்சிடணும் அப்படிங்கிறக்காக. ஸோ இதான் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கே இந்த அட்லஸ்லாம் யூஸ் ஆகும், அந்தளவுக்கு இருந்துச்சு. அடுத்து 592 மீனாட்சி புத்தக நிலையம். இங்கே பார்த்தோன்னா ஜெயகாந்தனோட படைப்புகள் அனைத்துமே இங்கே கிடைக்கும். ஏன்னா ஜெயகாந்தன் படைப்புகள் வந்து கவிதா புத்தகத்தில் கூட இருக்குது, பட் அங்கே ரொம்ப மொத்த தொகுப்பு தான் இருக்கும். இங்கே உங்களுக்கு நாவல்கள் தனித்தனியாகவும் இருக்குது, சிறுகதைகள் சின்ன சின்ன தொகுப்பாகவும் இருக்குது. ஒரு 10 சிறுகதை சேர்ந்து ஒரு தொகுப்பு ஒரு 100 ரூபா விலைக்கு கூட இங்கே கிடைக்கும். அடுத்தது 9வது வருஷம் லாஸ்ட்டில் இருக்கும் F58 Emerald publishers. So இங்கேயும் பார்த்தோன்னா இது எழுத்தாளர் ஒளிவண்ணன் அவருடைய பதிப்பகம். இங்கே பார்த்தோன்னா இங்கிலீஷ் லிட்ரேச்சர் அதுக்கு தேவையான புத்தகங்கள் அனைத்தும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறையா வந்து வேறு பதிப்பகங்களோட புத்தகங்களும் வாங்கியும் சேல் பண்ணுறாங்க. இங்கே வந்து பவா செல்லத்துறையோட புத்தகம் ஆங்கிலத்துலையும் இருந்துச்சு, அவருடைய சிறுகதை தொகுப்பு ஒன்று ஆங்கிலத்தில் இருந்துச்சு. அதே மாதிரி மா சுப்பிரமணியம் நம்ம அமைச்சர், அவருடைய ரன்னிங், அதுக்கு நிறைய பேர் ஃபேன்ஸ், நானும் ஃபேன்ஸ், அவருடைய ஒரு புத்தகம் இங்கே இருக்குது. அது மாதிரி இந்த மணிமேகலை பாருங்கள், இந்த புத்தகம் 250 ரூபா தான். 500 ரூபா ரேட்டு, 50% டிஸ்கவுண்ட் உண்டு, 250 ரூபா. இது ஒரு முக்கியமான ஈர்க்கக்கூடிய விஷயம் இந்த பதிப்பகத்தில். அடுத்து F59 Kavitha publications. So இங்கே பாருங்கள், இங்கேயுமே ஜெயகாந்தன் புத்தகங்கள் இருக்கும், பட் இங்கே மொத்த தொகுப்பாக இருக்கும். நீங்கள் அந்த மீனாட்சி புத்தக நிலையத்தில் சின்ன சின்ன தொகுப்பு கூட வாங்கிக்கலாம். அதே மாதிரி இங்கே ஓசோவோட படைப்புகள் மொத்தமாக கிடைக்கும். பொன்னியின் செல்வன் ஆங்கிலத்தில் கவிதாவில் சூப்பராக இருக்கும். ஸோ ஹார்ட் பவுண்டிங்கே இருக்குது, பேப்பர் பேக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஓசோவோட படைப்புகள் மொத்தமாக இங்கே இருக்குது. கண்ணதாசன் பதிப்பகத்துலையும் இருக்கும், கவிதா பப்ளிகேஷன்ஸ்லையும் இருக்கும். இது போக ஓசோ இங்கிலீஷில் வேணால் ஓசோனே தனி ஸ்டால் போட்டிருக்காங்க. அடுத்து F61 எதிர் வெளியீடு, ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டால், புரட்சிகரமான சிந்தனைகள் அடங்கிய ஸ்டால் அப்படின்னு சொல்லலாம். ஆடு ஜீவிதம், சோழகர் தொட்டி, அத்வேசம், இந்த மாதிரி ஃபேமஸ் புக்ஸ் எல்லாமே எதிர் வெளியீட்டோட தான். ஸோ எதிர் வெளியீட்டிலலாம் வந்துட்டு எவ்வளோ காசு இருந்தாலும் புக் வாங்கலாம், அவ்வளோ ஃபேமஸான ஒரு பப்ளிஷர்ஸ். புரட்சிகரமானதும் கூட. உங்களுடைய ஒரு சில புத்தகங்கள்லாம் போன ஈரோடு bookfair இல் விற்கக்கூடாதுன்னே நிறையா பிரச்சனைகள் நடந்துச்சு. அதற்கு பிறகு இப்போ விற்கிறாங்க, இங்கேயே விற்கிறாங்க. ஸோ இது ஒரு அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஸ்டால். அடுத்தது N2 காலச்சோடு. காலச்சோடுக்கு நம்ம ஒரு இப்படிப்பட்ட ஸ்டால் அப்படின்னு ஒரு இன்ட்ரோவே கொடுக்க தேவையில்லை. ஏன்னா தமிழ்நாட்டின் மிக முக்கியமான ஒரு முன்னணி பதிப்பகம். ஸோ சென்னையை பொறுத்தவரையும் சென்னைக்கு மட்டுமே ஒரு பெஸ்ட் ஆஃபர் எப்போதுமே கொடுப்பாங்க. ஒரு சில புத்தக தொகுப்புகள் ஒரு 5-6 சேர்ந்தது குறைந்த விலையில் கொடுப்பாங்க. அந்த ஆஃபர் சென்னையில் மட்டும்தான் மோஸ்ட்லி கொடுப்பாங்க. இங்கேயுமே இருக்குது, யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ tamil இலக்கியத்தின் அனைத்து எழுத்தாளருடைய புத்தகங்களும் இங்கே இருக்கும். உலக இலக்கியத்தோட மொழிபெயர்ப்புகளும் இங்கே இருக்கும். ஸோ காலச்சோடு நீங்கள் வந்துட்டு அவசியம் போய் பார்த்து ஒரு புத்தகமாவது வாங்க வேண்டிய ஸ்டால்.
அனைத்து தலைப்புகளையும் புத்தகங்கள் இருக்குங்க. அடுத்து F63 Sandhya பதிப்பகம். இங்கேயும் நிறையா ஹிஸ்ட்ரி ரிலேட்டட் புக்ஸ் இருக்கும். குறிப்பாக வெளிநாட்டு பயணிகள் இந்தியாவுக்கு வந்து இந்தியாவை பற்றி எழுதின குறிப்புகள், பெர்னியரோட குறிப்புகள்லாம் இங்கே இருக்குது. அதே மாதிரி ஏகே செட்டியாரோட மொத்த படைப்பு 2 பார்ட்டு இவங்கள்ட்ட தான் இருக்குது. ஸோ சந்தியா பதிப்பகம் வரலாறு மற்றும் புனைவு வாசிக்க ரெண்டுக்குமே யூஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், பாவண்ணனுடைய படைப்புகள். இது வந்து வண்ணதாசனுடைய படைப்புகள் மொத்தம் இங்கே இருக்குது. கலாப்ரியா, பாவண்ணன், இவங்க எல்லாருடைய புத்தகமே இங்கே கிடைக்கிது. ஸோ இந்த பதிப்பும் வந்து பாருங்கள் அவசியம். சந்தியா பப்ளிகேஷன்ஸ் வந்து பார்க்க வேண்டிய ஒன்று. அடுத்து F56 Palaniappa brothers. So சின்ன பிள்ளையில வந்து tamil நோட்ஸ் வாங்கியிருப்போம் பழனியப்பா பிரதர்ஸில். இங்கே பார்த்தோன்னா உதயபானு பைசாசம், அதாவது கோகுல் சேஷாத்ரி அவருடைய புத்தகங்கள் ரொம்ப ஈர்க்கக்கூடிய விஷயம். அதான் முகப்பிலேயே வச்சுருக்காங்க. ஸோ பைசாசம் ரொம்ப நாளாக வாசிக்கணும்னு கையில் வச்சுருக்க புத்தகம், ஃப்ரெண்டு சஜஸ்ட் பண்ணி. ஸோ நீங்கள் வாசிச்சிருந்தால் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்து F66 67 நீலம் பப்ளிகேஷன்ஸ், நம்ம இயக்குனர் ப. ரஞ்சித் அவருடைய பப்ளிகேஷன்ஸ். ஸோ இங்கே வந்து தலித்தியம் சார்ந்த நூல்கள் அனைத்தும் இருக்கும். அதே மாதிரி tamil பிரபாவோட கோசலை இருக்குது. போன வருஷம் சிறந்த புத்தகமாக நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய சஜஷன் கமெண்ட் பாக்ஸில் ஆட் பண்ணுங்கள். நான் அதை தனி வீடியோவாக நீங்கள் பரிந்துரைத்த புத்தகங்கள் நான் சேனலில் சொல்கிறேன். அடுத்து 598 0 டிகிரி பப்ளிகேஷன்ஸ். ஸோ இப்போ என் சொக்கன், பா ராகவன் இவங்கெல்லாம் கிழக்கில் ஃபேமஸ் ரைட்டர்ஸ். இப்போ அவங்களுடைய புத்தகங்கள் இங்கே தான் கிடைக்கிது 0 டிகிரியில். அதே மாதிரி யுவன் சந்திரசேகரோட புத்தகங்கள், இது வந்து பாருங்க, யுவன் சந்திரசேகரோட பகடையாட்டம் போன வருஷம் டாப் 10 புக்ஸில் நான் சொல்லியிருந்த வருது. சாரு நிவேதாவோட பப்ளிகேஷன்ஸ் தான் அது. அவருடைய புத்தகங்கள் இங்கே கிடைக்கும். அடுத்து இது காக்கை கூடு 598. இங்கே நம்ம நக்கீரன், அதாவது காடோடி நக்கீரன் அவருடைய புத்தகங்கள் அனைத்துமே இங்கே கிடைக்கிது. பாருங்க, ஃப்ரண்ட்லேயே காடோடி புக் இருக்குது. நீர் எழுத்து. இந்த வருஷம் புது வரவு பார்த்தோன்னா மேலே இருந்துச்சு இயற்கை 24x7. இது எல்லாமே வந்து காடோடி நக்கீரன் அவருடைய சூழலியல் சார்ந்த புத்தகங்கள். இது நிச்சயம் வாசித்து பார்க்க வேண்டிய நாவல்கள். அடுத்து 599 தங்கத்தாமரை பதிப்பகம். இங்கே பார்த்தோன்னா எழுத்தாளர்கள் சுபா. ஸோ மேலேயே சூப்பர் டூப்பர் த்ரில்லர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சுபா அவர்களுடைய புத்தகங்கள் அனைத்துமே இங்கே கிடைக்கும். So famous screen play writers, நம்ம கேவி ஆனந்தோட படங்களுக்கு சுபா தான் நிறையா திரைக்கதை எழுதியிருக்காங்க. நல்லாயிருக்கும், விறுவிறுப்பாக இருக்கும். அடுத்து 604 அகனி வெளியீடு. அங்கே உட்காந்துருக்கிறது யாருன்னு தெரியுதா? நான் மறுபடியும் காட்டுறேன். வெண்ணிலா மேடம். அவங்க தான் நான் போகும்போது உட்காந்துருந்தாங்க. நான் அவங்கள சந்தித்து பேசினேன். இந்த வருடம் அவங்களுடைய நீரதிகாரம் புத்தகம் விகடனில் வெளிவந்திருக்கு. இங்கே பார்த்தோன்னா அகனி பதிப்பகத்தில் சாலாம்புரி, கங்காபுரம் இதெல்லாம் அவங்களுடைய புத்தகங்கள். இது டாக்டர் மு. ராஜேந்திரன் IAS, Kalapani 1801 இதெல்லாம் அவருடைய புத்தகங்கள். ஸோ டாக்டர் மு. ராஜேந்திரன் IAS, வெண்ணிலா மேடம் இவங்களுடைய புத்தகங்கள் அனைத்துமே இங்கே கிடைக்கும். ஸோ ஒரு வழியாக அனைத்து ஸ்டாலும் பார்த்தாச்சு. ஸோ இந்த புத்தக திருவிழாவுக்கு நிச்சயம் குழந்தைகளோடையும் குடும்பத்தோடையும் போய் பாருங்கள். நிறையா புத்தகங்களை வாங்குங்க, வாங்கி வீட்டில் வைங்க. கண்டிப்பாக அடுத்து உங்களை அந்த புத்தகங்கள் வாங்கி வச்சுருக்க புத்தகங்கள் வாசிக்க வச்சிரும்.
ஸோ நீங்கள் போய் பார்த்துட்டு வந்து உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் வந்து என்னுடைய நான் வாங்கிய புத்தகங்களையும் காட்டுறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.